வாப்பா வாப்பா.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்,
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர். பொன்னாடு போற்றும் இந்நாட்டு மன்னவா, படை கொண்டு வந்தவர்களை தொடர் நடுங்க செய்தவன், வெற்றி நடை போட்டு இந்த சத்தியபுரி நாட்டை ஆண்டவர் சத்திய சீர மன்னர் அவர்களை இரு காவலர்கள் நீங்கள் தான் வாழ்த்த வேண்டும்.
மாலை. வாழ்க வாழ்க வாழ்க, மனமாற வாழ்த்துகிறேன், மனமாற வாழ்த்துகிறேன்.
வாமன்ன வாமன்ன
வாழ்கப்பா வாழ்கப்பா. மாலை போடுங்க, மாலை போடுங்க, மாலை போடுங்கப்பா, மாலை போடுங்க. என்ன மரியாதை, என்ன பக்தியா, என்ன அடக்க பக்தியா. ரெண்டு காவலர்களை எனக்கு கிடைச்ச மாதிரி வேற யாருக்கும் கிடைக்க மாட்டாங்க. ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு மாலை எடுத்தாந்து கை. ராஜா ராஜா, டேய் உன்னதாண்டா மாலை எங்கடா?
மாலை தோகுது கூட தெரியல.
அது கூட தெரியலப்பா எனக்கு. டேய் டேய் ராஜா, டேய் உன்னதாப்பா தம்பி, டேய் செல்லா, டேய் மணி, என்ன காது வா ராஜா, டேய் டேய் குடிச்சிரும்பு மணியே.
என்னப்பா
ஏண்டா இந்நேரம் வரலையும் காட்டு கத்து கத்துற, காது கேட்காத ஒரு பக்கம்?
எனக்கு இந்த பக்கம் காது கேட்காது, இந்த பக்கம் தான் எது வந்தாலும் பேசு.
ஐயோ பாவம், ரெண்டாம் கட்டாண்டா பாவம், தெரியாம உன்னை அடிச்சுட்டப்பா.
ஆமாங்க
அபயம் குறிஞ்ச கூட அடிக்கிறது மாபெரும் தப்புப்பா.
ஆமாங்க,
நீ காது கேட்காம என்ன பாவம் பண்ணாங்களோ தாய் தகப்பேன்.
அந்த கம்யூனிட்டி போய் கேளுங்க.
எந்த கம்யூனிட்டி நல்ல மரியாதை கொடுக்கடா.
அது எங்க அண்ணங்க, எங்க அண்ணன்.
பெரியவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்குற, உன்னை பார்த்து தான் கற்றுக்கணும். வாழ்க வாழ்க.
கற்பக வள்ளி பொற்பதங்கள் தவழ்ந்து
நற்கதி அருள்வாயம்மா.
கற்பகவல்
பற்பலரும் போற்றும் பதிமகிழை புரிய சிற்பம் கூலைய வந்த சிங்கார தேவி உன்னை
கற்பகவல் பொற்பதங்கள் நற்க
நற்கதி அருள்வாய் அம்மா.
ஓய் அம்மா அம்மா அம்மா
அவ்வளவு ஒரு ஆளுங்க ஏற்படுவதம்மா. பாடல் எழுதிய ஆசிரியரெல்லாம் படிச்சவர்களும் கொய்தால போய் சேர்ந்துட்டாங்க.
அற்புதம்.
வா ராஜா விக்கே.
ஆனந்தமே.
அவன் தான் அறியாதவன். என்ன பண்றான் பாரு. என்ன எவ்வளவு அடக்கம் பத்தியா?
ஊர்ல சாமி வந்தா கூட இது மாதிரி தான் பிடிக்கிறாங்க.
கண்ணார கண்டி
வணக்கங்க ஐயா.
வாழ்க்கை. அவன் தான் அறியாதவன் தெரியாதவன் மாலை கழுத்துல போட்டுனா எல்லாம் தெரிஞ்ச மனுஷன் நீ அம்மா கழுத்துல மாலை போட்ட.
காது கேட்காது.
மாலை உங்களுக்கு தாங்க எடுத்தாங்க.
எனக்கு தானே எடுத்தாங்க.
வர வழியில நாலு பெரியவங்களை பார்த்து யாருக்கு மாலை எடுத்து போறேன்னு கேட்டாங்க.
நாலு பெரியவங்களை பார்த்தியா? சரி
இந்த ரோஜா கம்பெனில இருந்து எங்க கலைதேவிக்கு புதுசா வந்திருக்கிறாரு. ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிக்குப்பம் வேலாயுத ஐயா வந்துக்கிறாரு. அவருக்கு தாங்க மாலை எடுத்து போறேன்னு சொன்னேன்.
சொன்னியா?
நான் சொன்னனோ இல்லையோ, அட பாவி, அவருக்கு இப்ப மாலை போடக்கூடாது.
வேற எப்பா?
அவரை எப்ப தென்னங்கீத்துல கலத்தி நாலு பேரும் தூக்கி போறாங்களோ அப்பத்தான் எக்காக்கோ எக்காக்கோ. சுபோஜயம், இன்னும் சுபோஜயம்,
சுபோதயம் என்ன சுபோதயம்?
இன்னும் சுபாஜயம்.
இன்னும் ரோஜா நாடக மன்றத்திலிருந்து எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்கு புதியதாக உருண்டி வந்து கொண்டிருக்கும் இன்னும் சுபோஜயம். ராணிப்பேட்டையில் மாவட்டம்
மாவட்டம் அதே மாதிரி மாவட்டத்தை ஒரு மாவு ஆட்டிக்கிறாரு. ஏ அடிப்பேட்ட மாவட்டம்டா.
மாவட்டம் அடுத்த லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிக்குப்பம் கிராமம் நாடக ஆசிரியர் வேலாயுதம் ஐயா அவர்கள் செத்து சிவலோக பதவி அடைந்திருக்கிறார். கொடுத்த காணிக்க சுபோஜயம். உங்க அக்கா அங்க அக்கால உங்க அக்கால சேர்ந்துக்கிட்டு உக்காந்து அடி. பழைய பெருசு இல்லை நீ, அதான் கரெக்டாக காட்டுற.
ராஜா, நான் ஒரு ராஜா.
ம்
உலகத்தில் எத்தனை இசைக்கருவிகள் இருந்தாலும் ராஜ மேளத்துக்கு நிகரான மேளம் எந்த மேளமே கிடையாது.
உண்மைங்க.
அழகாக இந்த ராஜாவை வரவேற்க அந்த ராஜ மேளத்தை வாசித்ததற்கு சந்தோஷம்.
நன்றி. அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, எங்கள் கலைதேவி நாடக மன்றம் யூடியூப் சேனலிலும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் சிறப்பாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது என்றால் உயிரிலும் மேலான இந்த ரசிகர்களின் உள்ளம்தான். உங்கள் வாழ்த்துக்கள் மேலும் எங்கள் நாடக மன்றத்திற்கு தர வேண்டும். நன்றி நன்றி. இவ்வளோ ஒரு ஆர்வ கோளாறாக இருப்பான்னு நான் எதிர்பார்க்கல ஐயா. நன்றி. அன்பு உள்ளம் கொண்ட இந்த கொட்டும் பணியிலும் எங்கள் நாடகத்தை கண்டு களிக்க வேண்டும் என்று அடி அடி சாவர்னா அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி வணக்கம் ஐயா. ஐயோ ஐயோ, உள்ள வைப்பானோ வைக்க மாட்டானோ அந்த சுப்பராயன். என்னை விட்டு டீ குடிக்கிறவங்க அவங்க அம்மா சில்லுக்கடா. அன்பு உள்ளம் கொண்ட கலை உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி வணக்கம். அன்பார்ந்த சைலன், நமது ஜாகிர் தண்டலம் இரண்டாவது முறையாக எங்கள் கலைதேவி நாடக மன்றம் கண்டுகளிக்க வந்த அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த அழகான மேடையில் பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் சாலமோன் பாப்பையா பேசுவார். தப்பா எதனா சொன்னா நான் ஒரு எப்பேற்பட்ட பேராசிரியர் அது போல பேசுவேன்.